வணக்கம்ங்க. A K Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் விவசாய பூமி, தார் ரோடு பேஸ்லேயேங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா பொட்டி மாதிரி இருக்குமுங்க. நாலு சதுக்கமாக தென்வடல் நெல்லி கிழமையில் நெல்லி எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமுங்க. தார் ரோடு பேஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடி வருமுங்க. நல்ல தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. பூமி வாஸ்து பிரகாரம் வடசரிவு கிளச்சரிவாக இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த மாதிரி தார் ரோடு பேஸில் கம்மி பட்ஜெட்டில் இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தாறு லட்சம் தான் கேட்குறாங்க. இது பிக்சட் இல்லைங்க, நெகோஸ்டபிள் தேனுங்க. இது இன்னும் குறைச்சே வாங்கி கொடுக்கலாமுங்க. நீங்கள் இந்த பூமி வந்து பாருங்கள், இது குறைச்சி வாங்கி கொடுக்குறோமுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. கட் ரோடு பேஸ், தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஒரு குடோன் பர்பஸ்ஸு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு கோழி பண்ணை, இந்த மாதிரி எல்லாமுக்குமே இந்த பூமி சூட்டபிள் ஆகிற மாதிரி பூமிங்க. இந்த பூமி பார்க்குறப்ப என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க.